வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா இந்த நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு எட்டு. இதில் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, ஆல் போர்டு ஃபெயில் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு மூணு. இந்த ஒம்பது எட்டு மூணுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒம்பது எட்டு மூணு மூணு நம்பரும் கிடச்சிருக்கு. மூணு நம்பருமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நண்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எட்டு ஒம்போதுன்னு கொடுத்துருக்கோம். அதை ஒம்பது எட்டுன்னு கொடுத்துருந்தோம்னா ஏபிபி பா பாஸ் பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ஒம்பது, எட்டு ஒன்று ஒம்பது, மூணு ஒன்று ஒம்பது ஸ்ட்ராங்காகவும் இந்த மூணு ஒன்று ஒம்பதை கொடுத்துருக்கோம். இந்த மூணு ஒன்று ஒம்பது அப்படின்றது மூணு ஒம்பது ஏசி கனெக்ட் ஆகிருக்கு. இதில் ஏசி கனெக்ட் ஆகிருக்கு. எட்டு ஒம்பது பார்த்தீங்கன்னா ஏபி கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு ரெண்டு நம்பரில் ஒரு பாக்ஸை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் இதில் வந்து ஆல் போர்டு ஆல் போர்டில் ஒம்பதாம் நம்பர் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டு ட்ராக் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ஆறு அஞ்சு ஒம்பது ஆறுக்கு அஞ்சு ஒம்பது ஆறு இதுலேயும் மூணு நம்பரும் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு கொடுத்துருக்கோம், ஆறு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு செட்டு நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இந்த ஒம்பது ஆறு அப்படின்றது வந்து பிசி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பது ஆறு பிசியில் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. இதை வந்து அஞ்சு ஒம்பது கொடுத்தோம்னா ஏபி பாஸ் ஆகிருக்கும். அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருந்தோம்னா ஏசி பாஸ் ஆகிருக்கும். மூணு செட்டுமே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காகவும் பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு கொடுத்துருக்கோம். அதுதான் நம்மளுக்கு மாறி வந்திருக்கு. கரெக்டாக நம்மளுக்கு போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருந்தது அப்படின்னா இன்றைக்கி சூப்பராகவே மூணு செட்டுமே வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாசான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒம்பது ஆறு அஞ்சு அப்படின்றது ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து இப்போது இடையிலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்திருந்தோம். வந்து சூப்பராகவே நம்மளுக்கு இப்போது முன்னாடி மாதிரியே வர ஆரம்பிச்சிச்சு நண்பா. ஏதாச்சும் நம்ம கஷ்டப்படுறதுக்கு பார்த்திங்கன்னா ஏதாச்சும் நம்மளுக்கு வந்து வின்னிங் கிடச்சிட்ருக்குது. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம முன்னாடி கொடுத்துட்ருந்தோம். அதே மாதிரி இப்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. அற்புதமான வெற்றி. இதில் பார்த்திங்கன்னா ஒம்பது ஆறு அப்படின்றது ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகிருக்கு. ஒம்பது அஞ்சு கனெக்ட் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காகவும் ஒம்பது ஆறு கொடுத்துருக்கோம். அஞ்சு ஒம்பது இதில் வந்து அஞ்சு ஒம்போதுன்றது பார்த்திங்கன்னா இதுலேயும் கனெக்ட் ஆகிருக்கு. அதே பாக்ஸு அஞ்சு ஒம்பது பார்த்திங்கன்னா ஏபி கனெக்ட் ஆகிருக்கு. ஒம்பது ஆறு பார்த்திங்கன்னா பிசி கனெக்ட் ஆகிருக்கு. இதில் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிசி அஞ்சு ஒம்பது ஏபி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து வின்னிங் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டும் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் கிடச்சிருக்குது. ரெண்டு செட்டில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி யாரும் ஆல் போர்டை ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. அதே மாதிரி பாக்ஸ் யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாசான வெற்றி எடுத்திருக்கலாம். யாரும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்றது தெரியல. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பாருங்கள், நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ஏழு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு நாலு அஞ்சு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு எட்டு ஏழு. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு நாலு எட்டு ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு எட்டு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு நாலு மூணு அஞ்சு ரெண்டு. பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு நாலு எட்டு அஞ்சு ரெண்டு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஏழு நாலு ஏழு மூணு ஒம்பது மூணு ஒம்பது நாலு ஒம்பது அஞ்சு ஏழு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ஏழு நாலு. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு ரெண்டு ஏழு மூணு அஞ்சு ஏழு மூணு ரெண்டு ஒம்பது நாலு அஞ்சு ஒம்பது மூணு ரெண்டு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு அஞ்சு ஒம்பது மூணு ரெண்டு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ஏழு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒன்று ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒன்று ஒம்பது அஞ்சு ஜீரோ அஞ்சு. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒன்று. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது அஞ்சு ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு ஜீரோ ஒம்பது அஞ்சு ஜீரோ ஒன்று எட்டு. பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு எட்டு ஏழு ஏழு ரெண்டு ரெண்டு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு நண்பா. மூணு ஷோவுக்கும் சேர்த்து இது. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.